பொதுவாக மரணம் அப்படிங்கிறது மனுஷனுக்கு எதனால் ஏற்படுதுன்னு சொல்லி கேட்டோம்னா, ஒரு குறிப்பிட்ட ஆண்டுகளான வாட்டி மனிதனுடைய செல்கள் அப்படிங்கிறது புதுப்பிக்கும். ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்கு ஒருக்கா வந்து மனிதனுடைய செல்கள் வந்து புதுப்பிச்சுக்கிட்டே இருக்கும். ஆனால் புதுப்பித்தல் நின்று போன வாட்டி தான் வந்து பார்த்தீங்கன்னா, புது செல்கள் உருவாகிறது நின்று போன வாட்டி தான் மனுஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்திங்கிறது குறையுது. அவனுக்கு அப்படியே படிப்படியாக வந்து பிற நோய் தாக்குதல்கள்லாம் உண்டாகி ஒரு சில காலகட்டங்கள் கழித்து நோய் தாக்குதல் அதிகமாகி நல்ல செல்கள் யூஸ் ப வேலை செய்கிற ஆதிக்கம் கம்மியானதுனால தான் திடீர்னு மனிதனோட இறப்பு அப்படிங்கிறது வருது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அறிவியலுடைய ஒரு கூற்றாக இருக்குது. இதை எப்படி சரி பண்ண முடியும்னு சொல்லி கேட்டோம்னா, புது செல்கள் உருவாகிட்டே இருக்குமான்னு சொல்லி கேட்டோம்னா, ஒரு குறிப்பிட்ட ஆண்டுகள் கழிச்சு குறி உருவாகிறது நின்றோம். பொதுவாக எப்படி சொல்லுவாங்க குழந்தைங்களுக்கு, பத்து வயசு முன்னாடி பல்லு விழுந்து முளைச்சா தான் உண்டு, அதுக்கு மேலே முளைக்காது, நீ தலைகீழ நின்னு தண்ணி குடித்தாலும் பல்லு முளைக்காதும்பாங்களா. அதே மாதிரி தான் ஒரு மனிதனுடைய செல்கள் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருடைய டிஎன்ஏவில் இருக்கக்கூடிய மூலக்கூறுகளோட பொறுத்து குறிப்பிட்ட ஆண்டுகளுக்கு ஒருக்கா வந்து புதுப்பிச்சுக்கிட்டே இருக்கும். யார் யாருக்கெல்லாம் உடம்புல டிஎன்ஏவோட மூலக்கூறு வந்து அதிகப்படியான சத்தோட இருக்குதோ அதெல்லாம் வந்து டிஎன்ஏவை பொறுத்தா வந்து பார்த்திங்கன்னா செல்கள் புதுப்படைகிறது அப்படிங்கிறது அந்த மாதிரி இருக்கும். இன்னொன்று என்ன சொல்லுவாங்கன்னா, கிராம பக்கத்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா யார் யாருக்கெல்லாம் பல்லு பத்து வயசுக்கு மேலே உளுந்து முளைக்குதோ அவங்களுக்கெல்லாம் ஆயுசு கெட்டிப்பாம்பாங்களாம். எதனாலன்னு சொல்லி கேட்டோம்னா, சின்ன வயசுல யார் யாருக்கெல்லாம் பல்லு உளுந்து முளைக்குதோ அவங்களுக்கெல்லாம் வந்து ஆயுசு கம்மி. பல்லு ரொம்ப நாள் கழிச்சு பத்து வயசுக்கு மேலே யாருக்கெல்லாம் உளுந்து முளைக்குதோ அவங்களுக்கெல்லாம் ஆயுசு ரொம்ப நாள் இருப்பாங்க. ஏன்னா அவங்க தான் வந்து வயசான வாட்டி கூட வந்து பல்லு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் வருஷம் ஒரு சில வயசானவங்களுக்கெல்லாம். அதுக்கெல்லாம் என்ன காரணம்? அதுக்கும் டிஎன்ஏ தான் காரணம். ஓகேங்களா? இந்த மாதிரி வந்து மனிதனோட இறப்பு அப்படிங்கிறது தடுக்க முடியாத ஒன்று. யாராக இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா தடுக்க முடியாது. இது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கு காலகட்டங்களில் அறிவியல் என்ன மாதிரி பண்ணிகிட்டு இருக்கிறாங்கன்னா, உடஞ்சி போன க வெட்டு உண்ட கையை ஒட்ட வைக்கிறாங்க, காலை ஒட்ட வைக்கிறாங்க. ஒரு சில நேரங்களில் தலையே வெட்டு உண்டாலும் அதை திரும்ப ஒட்ட வைக்க முடியும்னு சொல்லி நிரூபிச்சிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் வெட்டுண்ட உறுப்புகளை மறுபடியும் வளர வைக்க முடியுமா அப்படிங்கக்கூடிய ஒரு ஆராய்ச்சி தான் போயிட்டு இருக்குதே தவிர, மித்தபடி வந்து இறந்து போன மனுஷன் உயிரோட யாராலையுமே கொண்டுட்டு வரவே முடியாது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எவ்வளவோ கோடிக்கணக்கில் வந்து பார்த்திங்கன்னா ரிசர்ச் அப்படிங்கிறது பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. கோடிக்கணக்கான பணம் செலவு பண்ணி ரிசர்ச் அப்படிங்கிறது பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உலகளாவிய அளவில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாடுகளுக்குள்ளுமே மிகப்பெரிய போட்டி இருக்குது. யார் இதை முதல்ல கண்டுபிடிக்க போகிறாங்க, யார் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து இதை செயல்படுத்த போகிறாங்கன்ற போட்டி அப்படிங்கிறது வந்து மிக கடுமையான அளவில் நடந்துட்டு இருக்குதுங்க.